Hello everyone, welcome back to our channel. இது வரைக்கும் இந்த ரெஸ்டாரண்ட் பக்கம் வரும்போது எப்போதுமே க்யூ இருக்கும். அப்படி என்ன தான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிடுவோம். இன்றைக்கி இந்த பக்கமாக வரும்போது அங்கே க்யூ இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு இன்றைக்கி இங்கே போகலாமான்னு என் ஹஸ்பண்ட் கேட்க, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் உள்ளே போயாச்சு. யூஸ்வலாக டேபிள் நம்பரை வச்சு நம்மளுக்கு டேபிள் சர்வீஸ் பண்ணுவாங்க, இல்லைனா வந்துட்டு செல்ஃப் சர்வீஸ் பண்ணிக்கணும். இப்படி தான் ரெஸ்டாரண்ட்ஸ் பார்த்துருக்கோம். பட் இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை கார்டு கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நம்ம எல்லா ஸ்டால்லையும் வாங்கணுமா. நல்லா இருக்குல்ல? டேபிளில் மெனு கார்டெல்லாம் இல்லை. பட் இன்றைக்கி ஸ்பெஷல் மெனு என்னவோ அதை மட்டும் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்தெந்த ஸ்டால் போகிறோமோ அந்த ஸ்டாலில் போயிட்டு நம்ம என்ன வேணுன்றதை பார்த்துட்டு அங்கேயே நம்ம டேரெக்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி, எல்லா ஸ்டால்லையும் போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலான்னு போனோம். எல்லா ஸ்டால்லையுமே வந்துட்டு குக் பண்ணாத வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. மற்றதெல்லாம் என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் பீஸாவை பார்த்ததும் அங்கேயே நின்றுட்டேன்.
ஜூஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓ, அந்த ஸ்டால்லையே மெனு இருக்குது. அது கூட நம்ம என்ன வெஜிடபிள்ஸ் வேணும்னு சொல்கிறோமோ அதையும் அவங்க வந்து ஆட் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு தராங்க. அதை அவங்க செஞ்சிட்ருக்க டைமில் நம்ம மற்ற கடையும் பார்த்துட்டு வந்துடலான்னு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது அடுத்து நமக்கு தெரிஞ்சது பாஸ்தா தான். அதுலேயும் ஹோம்மேட் பாஸ்தான் இருக்கவும் சரி இதை நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதுவும் ஒன்று ஆர்டர் பண்ணோம். அதில் வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுன்றதையும் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவும் அவங்க போட்டு நமக்கு அங்கேயே சமைச்சு தராங்க. ஸோ இதெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரூட் சேலட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலட் கேட்டோம். அந்த சேலட் ஷாப்பில் வந்துட்டு ஸ்மாலாக மீடியமாக லார்ஜான்னு கேட்குறாங்க. ஆள் போதும்னு சொன்னதும் நமக்கு ஒரு சின்ன பவுல் தராங்க. அதுக்கப்புறம் நம்மளே வந்து அதில் உள்ளதெல்லாம் எடுத்துக்க சொல்கிறாங்க. சரின்னு நாங்கள் கிரேப்ஸ் அப்புறம் கொஞ்சம் பயிர் வகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் நம்ம நிலன் வந்து கிரேப்ஸை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தார். பீஸாக்கு அப்புறம் ஆர்டர் பண்ண பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. பாஸ்தா இப்படி தான் இருந்துச்சு. நான் அங்கிட்டு போய்க்கிறேன்.
இது என்னது? டொமேட்டோவா?
பார்க்குறப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் மட்டும்தான் அதை சாப்பிட்டோம். பசங்க வந்து பீஸாக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
நல்லா இருக்கா?
வெளியில சாப்பிட்றதுக்கு இதுக்கு நல்லா
அப்பா, எனக்கு குட்டி தப்பேன்.
எல்லாமே பச்சையாக இருக்கிற மாதிரியே இருக்கே.
ஃப்ரெஷ் இல்லை. அதான் இவ்வளோ கூட்டம் பார்த்தியா? இப்போ இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷமா எத்தனை விட நம்ம பார்த்துட்டே போயிருக்கோம்.
அதில் இருக்கிற அந்த கிட்னி பீன்ஸு கிரேப்ஸுன்னு நினச்சி நம்மளை சாப்பிட விடாமல் வாங்கினா என்ன பண்ணுறான்னு பாருங்கள்.
இது
ஆ அதான் என்ன பண்ண
நல்லா
நல்லா கிரேப்ஸுன்னு நினச்சிட்டியா?
எடுத்தேன்.
பரவாயில்ல. கிரேப்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டான். அடுத்து கிட்னி பீன்ஸாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்க கிளம்பிட்டோம். நம்ம ஜூஸ் வாங்குற நேரத்தில் இந்த நிலன் வந்து என்ன கேக் வாங்கலான்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிகிட்ருக்கு. வா வா நம்மளுக்கு பீஸா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவனை இழுத்துட்டு வந்துட்டோம். ஓகே,
செம்மையா இருக்கு பார்த்த இது.
இருக்கட்டும் இருக்கட்டும். பீஸாவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேபிள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அனிமல்ஸ் வந்து வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதான் ஃபினிஷ் பண்ணிட்டானா?
நானும் தனி பண்ணிட்டு அடுப்புல
நான் டன் பண்ணிட்டேன்.
டன் பண்ணிட்டான்.
அடுப்புல
ம்.
பாபா இருக்கேன். வலிக்குது, அப்ப வலிக்குது.
ஸ்மால் கோனே ஒன் டாலர்.
இதுல கப்பு தான். அம்மா கப்பு தள்ளிட்டாங்க.
அவன் ஸ்மால் கோன் ஆர்டர் பண்ணலாமா?
ஆ அது அடிஷ்னல். அது டக்குன்னு என்ன என்ன ஃப்ளேவர்னு சொல்லு.
எனக்கு
பாஸ்டா சொல்றியா? ஹேசல் நட்டுன்னு
இதான் ஸ்விஸ் ஸ்விஸ்
ஹேசல் நட் நல்லா இருக்கு.
ஹேசல் நட் நல்லா இருக்கும்.
சாக்லேட்னா இதான்.
Hazel nut.
Okay.
ஆசலன் நல்லா இருக்குமா?
ஆ
இது இது கப்பு.
கரெக்டாக நம்ம ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்கூல் பெல் அடிக்கிற மாதிரி இந்த பெல் அடித்து இதுக்கு மேலே எந்த ஆர்டரும் எடுக்க மாட்டோம்னு சொல்லி எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
Close close.
இதுக்கு மேலே ஆர்டர் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் வாங்கினதை சீக்கிரம் சாப்பிட்டு கடையை காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான். வீட்டிலலாம் ஏதாச்சும் சாப்பிட கொடுத்தோம்னா நீங்கள் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை தான் ஊட்ட வைப்பான். இங்கே வந்துட்டு இந்த ஐஸ்கிரீமை எப்படி ரசித்து ருசித்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பாருங்கள். டே ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்கடா வாடா போகலாம் அப்படின்னாலும் வரல. அவனும் பொறுமையாக அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வந்து புதுசாக இருந்துச்சு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். அதனால இந்த வீடியோவெல்லாம் எடுத்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மொத்தமாக பில்லை பார்க்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஆனால் இங்கே இருக்கிற ஃபுட் குவாலிட்டிக்கு ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருந்துச்சு. இங்கே வரணும்னு நினச்சா வீக்கெண்ட்ஸ் மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க, ரொம்ப க்ரௌடாக இருக்கும். வீக் டேஸில் அட்லீஸ்ட் ஓகேன்னு தான் எனக்கு தோணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அது கூடவே நம்ம நிலன் வந்து பேசுகிற ஒரு சின்ன இது வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கவுன சீப்பு.
இது என்னதுமா? இது என்னது?
கவு.
நல்லா பாரு.
சீப்பு கண்ணு இல்ல. சீப்பு கண் சீப்பு பேய் மைக்கு.
ஷீப்பு கண்ணு பேய் மாதிரி இருக்கா?
தா தா.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அம்மு?
பேய் மாதிரி தா தா.
Come let's go. Sheep கண்ணு பேய் மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடாது. இங்க வா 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 வா, இங்க வா இங்க வா, அம்மா கூட வா.
கா கவு.
வா வா வா, அம்மா கூட வா. ஏய் லைட் லைட்.